விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மடப்பட்டு பகுதியில் மின்கசிவு காரணமாக நான்கு கடைகள் எரிந்து சேதமடைந்துள்ளன. மாணிக்கம் என்பவரின் கோழிக்கடையில் எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட தீ விபத்து அருகிலுள்ள பாத்திர கடை, காய்கறி கடைகளுக்கு பரவியதாக கூறப்படுகிறது. இதில் நான்கு லட்சம் ரூபாய் அளவில் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். திருவெண்ணெய்நல்லூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் குறிச்சியில் மகனுக்காக சேர்த்து வைத்த பணத்தை எடுத்து மது அருந்திய தந்தையை மகன் வெட்டி கொலை செய்தார். இவருடைய மகன் பாரதிதாசன் தனியார் கல்லூரியில் படிப்பதற்காக சேர்த்து வைத்ததாக கூறப்படுகிறது. மனைவியிடம் தகராறு செய்துவிட்டு அந்த பணத்தை எடுத்து செலவழித்ததால் மகன் தந்தையை வெட்டி கொலை செய்தார். இது குறித்து கயர்லாபாத் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் முத்தூர் சாலையின் பக்தர்களை ஏற்றி வந்த சரக்கு ஆட்டோ கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பதினோரு பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் அனைவரும் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேல் சிகிச்சைக்காக திருப்பூர் கொண்டு செல்லப்பட்டனர். தகவல் அறிந்த வெள்ளக்கோவில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திண்டுக்கல்லில் வீட்டில் தனியாக இருந்த பல்கலைக்கழக பேராசிரியர் சீனி நடராஜன் கழுத்து அறுத்து கொலை செய்யப்பட்டுள்ளார். வெளியூர் சென்றுவிட்டு திரும்பிய மனைவி தேன்மொழி கொடுத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சை மாவட்டம் திருவையாறு ஐயாரப்பார் கோவிலில் சப்தஸ்தான பெருவிழா நடைபெற்றது. கடந்த பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய திருவிழாவில் நேற்று பொம்மை பூ போடும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவில் தெப்போற்சவம் நடைபெற்றது. ராஜகோபால் சுவாமி பாமா ருக்மணி சமேதரருக்கு சிறப்பு தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.